அனைவருக்கும் வணக்கம். 22.11.2024 நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்றைய பஞ்சாங்கம், நல்ல நேரம், அதற்கப்புறம் இன்றைய ராசி பலன்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. இன்றைய இது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 22ஆம் தேதி, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:15 வந்து உதயமாகுது. திதி இன்று இரவு 10:30 வரைக்கும் சப்தமி திதி, அதற்கு பிறகு அஷ்டமி திதி வந்துடுது. நட்சத்திரம் இன்று இரவு 9:50 வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரம், பிறகு மக நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6:15 பிறகு நாள் முழுவதும் மரண யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று மாலை 3:56 வரைக்கும் பிராமியம், அதற்கு பிறகு ஐந்திரம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 10:11 வரைக்கும் பத்திரை கரணம், இரவு 10:30 வரைக்கும் பவகரணம், அதற்கு பிறகு பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:50 வரைக்கும் பூராட நட்சத்திரம், அதற்கு பிறகு உத்திராட நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரை இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 6:30 இரவு 7:30 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் 6 to 7 சுக்கிரன் வரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை புதன் வரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சந்திரன் வரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சனி வரை, காலையில் 10 மணிலேருந்து 11 மணி வரை குரு வரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை செவ்வாய் வரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சூரியன் வரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சுக்கிரன் வரை, மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரை புதன் வரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சந்திரன் வரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை சனி வரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை குரு வரை. ராகு காலம் காலையில் 10:30 12 மணி வரை இருக்குது. குளிகை காலம் காலையில் 7:30 காலையில் 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை, பரிகாரம் வெல்லம். கொஞ்சம் வெல்லம் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த மேற்கு திசை நோக்கி நீங்கள் வந்து பயணம் செய்கிறீங்க, அந்த நல்ல காரியத்துக்காக போகிறீங்க அப்படின்னா அந்த நல்ல காரியத்தில் தடங்கள் இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்திராஷ்டமம் நாள் முழுவதுமே பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து என்னென்ன வேலைகள் நல்ல நல்ல வேலைகள் செய்யலாம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாகனங்கள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நம்ம வந்து துணிமணிகள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. நம்மளோட வாகனங்களை வந்து பழுது பார்க்க கொண்டு போய் நம்ம வந்து கொடுக்கறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. கால்நடைகள் வாங்குறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து சுரங்கப் பணிகள் செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. நமக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் வந்து பார்க்குறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நவக்கிரகத்துக்கு சாந்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம பூஜை பண்ணுறதுக்கும் மந்திர பிரயோகம் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி வந்து நாட்கள் வந்து இன்றைக்கி இந்த நாள் முழுவதுமே இத்தனை வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. இன்னைக்கு ராசி பலன் வந்து பார்க்கலாங்க. மேசராசி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த சுப செய்தி வந்து வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பிளான் செய்து வேலை செய்வீங்க. அதே மாதிரி யாராவது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நம்புற மாதிரி ஒரு இது வந்து உங்களை நீங்கள் வந்து பேசுகிறாங்க, உங்களோட வேலையாக இருக்கட்டும் மற்ற எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அவங்க சொல்கிறத வந்து நீங்கள் நம்பி வந்து ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால யாரையும் வந்து இன்றைக்கி யார் சொல்கிறதையும் கேட்டு எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காமல் இருக்கிறது மேசராசிக்கு நல்லது. ரிஷபராசி இன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல வந்து உதவி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லது. பயணத்தால் வந்து உங்களுக்கு வந்து நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரிஷப ராசிக்கு இருக்குது. மிதுன ராசி அவசரப்படாமல் எந்த ஒரு வேலையையும் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக செய்கிறது நல்லது. அதே போல் குடும்பத்திலையா இருக்கட்டும், நண்பர்கள்ட்டையா இருக்கட்டும், வெளி வட்டாரங்கள்லையா இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துல வந்து நீங்கள் பேசும்போது பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து விளையாட்டாக பேச போய் அது சண்டை சச்சரவுல வந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானம், பேச்சில் வந்து நிதானம் தேவை மிதுன ராசிக்கு. கடகராசி மனசில் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக, அதாவது நல்ல தைரியம் வந்து அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து எந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து பெரிய அதிகாரி வந்து உங்களோட வேலையில் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யாருக்காவது இன்டர்வியூ போயிருக்கீங்க, அதில் வந்து நான் உங்களை வந்து வேலைக்கு வந்து சேருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்கு இருக்குது. சிம்ம ராசி வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து உங்கள் பாஸோ அல்லது உங்களோட மூத்த அதிகாரிகள் என்ன வேலை சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிறது நல்லது. அதுக்கு வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் வேலையை தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பயணம் போகும்போதும் சரி, நீங்களாக வந்து 2 வீலரோ 4 வீலரோ ஓட்டிகிட்டு போகும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் போகிறது நல்லது. அது செலவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து வாகனத்தில் போகும்போது யாராவது சைடில் வந்துட்டாங்க அப்படின்னா வீணான நீங்கள் பேச்சு கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து அடிதடி சண்டை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால சிம்மராசி வந்து யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தடைப்பட்ட காரியங்களை வந்து ரொம்ப நாள் அந்த வேலை இழுத்துக்கிட்டே இருந்துச்சு, முடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி வந்து காரியம் வந்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி யாருக்காவது கடன் கேட்குறாங்க அல்லது நீங்கள் எங்கிட்டையாவது கடன் வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கடன் தரும்போதும் வாங்கும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்து நீங்கள் அதை வந்து செயல்படுத்துறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும்போது அவசரம் இல்லாமல் யோசித்து நிறுத்தி நிதானமாக உங்களுக்கு சாதகமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா கன்னிராசிக்கு இன்றைக்கி நாள் வந்து நல்லாயிருக்கு. துலாம் ராசி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ட்ரான்ஸ்ஃபர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க உங்களோட வேலையில் அப்படின்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வந்து வேலையை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக செஞ்சு முடிச்சுட்டு சீக்கிரமாக அந்த நல்ல செய்தியை வந்து நம்ம வீட்டில் சொல்லணும் அப்படின்னு மனசில் ரொம்ப சந்தோஷத்தோடு நீங்கள் வந்து இருப்பீங்க. விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆன்மீகத்தில் வந்து மனசு ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோயிலுக்கு போவீங்க. அதே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட யாத்திரைகள் பயணம் போகிறதுக்குரிய வாய்ப்பும் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வந்து வீணால வாக்குவாதம் வந்து யாருக்கிட்டையும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் வந்து இன்றைக்கி வந்து விருச்சிக ராசிக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நாள் நல்லா இருக்குது. மனதில் உள்ள ஆசைகள் வந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு வந்து விருச்சிக ராசிக்கு இருக்குது. தனுசு ராசியும் அதே மாதிரி தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அது நீங்கள் வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறத வந்து இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி யாராவது இவங்கக்கிட்ட அந்த ஒரு பொறுப்பை கொண்டு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த பொறுப்பை கரெக்டாக செய்வாங்க அப்படின்னு நம்பி கொடுத்தீங்கன்னா அந்த காரியம் வந்து உங்களுக்கு வந்து நடக்காது. அந்த பொறுப்பை வந்து இன்றைக்கி முக்கியமான ஒருத்தங்கிட்ட நீங்கள் கொடுக்குறத வந்து நீங்கள் வந்து யோசித்து முடிவு செஞ்சு அந்த வேலையை வந்து அந்த நபர்கிட்ட ஒப்படைக்கிறது நல்லது. இல்லைன்னா இன்றைக்கி கொடுக்காம தவிர்க்கிறது நல்லது. அதே போல் நீங்களும் பயணம் செய்யும்போது ரொம்ப கவனமாக நீங்கள் ஓனாக நீங்கள் வந்து டிரைவ் பண்ணிட்டு போனாலும் சரி, அதே மாதிரி நீங்கள் எங்கிட்டாவது வாடகைக்கு டாக்ஸியோ அல்லது ஆட்டோவோ பிடிச்சி போனாலும் பஸ்ஸில் போனாலும் கொஞ்சம் ஏறும்போது இறங்கும் போது அதே மாதிரி கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக வந்து தனுசு ராசி வந்து சாலையை கடக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் உடம்பையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையோட நண்பர்களோடும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. இனிப்பான வார்த்தைகள் பேசுகிறது நல்லது. நீங்கள் வந்து கொஞ்சம் கடுமையாக பேசிட்டிங்கன்னா அது வந்து நண்பர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும், அவங்களோட மனசு வந்து கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அதனால் நீங்கள் வந்து அவங்க உங்களோட தொழில் பார்ட்னராக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும், இவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. உங்களுக்கு நீங்களும் வந்து பயணத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பர்ஸு இந்த மாதிரி மொபைல் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனமாக பத்திரமா கொண்டு போய்க்கிறது, கவனம் வச்சு கொண்டு போகிறது உங்களுக்கு வந்து நல்லது. அதே மாதிரி கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேலையை வந்து திறமையாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வேலையை சீக்கிரம் முடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி மனசு வந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்களும் வந்து யார்ட்டையாவது கடை வாங்குறீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து கவனமாக படித்து பார்த்து நீங்கள் அந்த கடனை வாங்குறதும், கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை நீங்கள் கவனமாக படித்து பார்த்து அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் கடன் கொடுக்குறதும் நல்லது. அதாவது கவனம் வந்து கடன் கொடுக்கும்போதும் வாங்கும்போதும் லோன் எடுக்கிறீங்க, எங்கேயாவது லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து நல்லா ஒரு தடவைக்கு 10 தடவை படித்து பார்க்குறது ரொம்ப நல்லது. நீங்களும் வந்து டிரைவிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. மீனராசி வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டயாவது ஒரு பெரிய முக்கியமான ஒரு உங்ககிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு உங்களுக்கு வந்து அவங்கள பார்க்க முடியாமல் போய்கிட்டு இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து திடீர்னு அந்த முக்கியமானவங்களை வந்து நீங்கள் வந்து உங்களோட பொறுப்பில் இருக்கவங்க, தலைமை பொறுப்பில் இருக்கவங்களை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அவங்க மூலமாக அவங்களுக்கு எந்த காரியம் நடக்கணுமோ அந்த காரியங்கள் வந்து கரெக்டாக நடக்கும். நீங்கள் வந்து முக்கியமாக யாரை வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்கள சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் எந்த வேலையை வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அந்த வேலையை வந்து நீங்கள் வந்து முடிச்சு காட்டுவீங்க. அதனால் உங்களுக்கு வந்து மனசு வந்து சந்தோஷப்படும். இவ்வளோ தாங்க மேசம் முதல் மீனம் வரை நம்ம ராசி பலன்கள் பார்த்தாச்சு. இதில் வந்து நீங்கள் உங்கள் அனைவருக்குமே இன்றைய நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.